ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage எபிசோட் பார்த்த கையோட ஆன்லைன் வந்தால் இந்த இடத்துல நம்மளுடைய வெங்கட் அவர்களும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே வந்து ஒரு பெரிய Shock. பாண்டியன் வந்து அவர் டீ குடிச்சிட்டு எங்கேயோ பார்க்குறப்போ அவங்க அப்பா இருப்பாராட்டிருக்கு அப்படின்னு கதிர் பார்க்கும்போது எனக்கும் தோணுச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நமக்கு கதிர் பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம சீன் வைஸ் நமக்கு பார்த்துட்டோம். அப்படியே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இப்படி ஒரு ட்ராக்கு, இப்படி ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்ட்டு. ஏன்னா அப்பா அப்படிங்கிற ஒரு ஒரு நில கொண நில கொழஞ்சு, எனக்கு அந்த வார்த்தையை கரெக்டாக உச்சரிக்க வரல வேகத்தில். சரி, அந்த ஒரு ஒரு மாதிரி எப்படி சொன்னால் கம்ப்ளீட்டாக ஒரு மனுஷன் வந்து உடஞ்சி போன இதில் போங்கப்பா வாழ்க்கை அப்படின்ட்டு அவர் ஏதோ ரொம்ப தூரம் நடந்து ஒரு டயர்டாகி எங்கே என்ன பண்ணியிருக்கோன்னே தெரியாத மாதிரி ஓவர் பிரச்சனை, நம்ம எதிர்பார்க்காத ஒரு மன அசிங்கம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது அவர் வந்து அந்த இடத்துல படுத்திருக்காரு. நான் சுற்றி இருக்கவங்கள தவறாக சொல்லலை, ஏன்னா இல்லாதவங்க எல்லாருமே சுற்றி இருக்காங்க அப்படிங்கிறதான். பட் அங்கே பாண்டியன் படுத்திருக்கும்போது ஒரு பையன் கதிர் அந்த இடத்துல பார்க்கும்போது எப்படி ஒரு ஷாக் இருக்கும். அப்பா கதிர் வந்து அப்படியே துடிச்சு போகிறாரு. அந்த டீயை போட்டுட்டு வேகமாக போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவருக்கு தண்ணி வாங்கிட்டு போகிறதா இருக்கட்டும், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு ஸ்டக்காகி நிற்பார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கர ஷாக்கு. கதிரோட ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் கதிர். அதுலேயும் வந்து அப்பா அப்படியே ஸ்டாலின் அவர்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே தெரியுது. அதாவது அந்த ஃபேஸில் டயர்டு இருக்குது, ஒரு பெரிய ஷாக் இருக்குது, அப்படியே மூஞ்சிலாம் கொஞ்சம் வீங்கி போன மாதிரி. அது வந்து அவங்க எஃபர்ட் எடுத்திருக்காங்க அந்த அளவுக்கு டீம். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இது, தூக்கம் இல்லாமல் அவங்க என்ன அளவு எந்த அளவுக்கு அது மேக்கிங் பண்ணியிருக்காங்கன்ட்டு சீன் வைஸ் பார்க்கும்போது அவர் எங்கே இருக்கார் சும்மா தேடுறதை சீக்கிரம் காட்டலாம்ல, அங்கே போய் தேடுறாங்க இங்கே போய் தேடுறாங்க, டக்கு டக்குன்னு காட்டலாமே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம். பட் அப்படி தானே காட்டியாகணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தானே கண்டுபிடிக்கணும். ஸோ அதில் கடையில் போய் தேடுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொருத்தரும் நைட் ஷூட்டுக்கு எஃபர்ட் எடுத்தது, அதுலேயும் டோட்டல் நைட் ஷூட்லேயும் மழை வர மாதிரி ஒரு காட்சிகளை கொண்டு வந்தது. டேவிட் அவர்களுடைய என்ட்ரிக்கு அப்புறம் இது ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க டீம் அப்படிங்கிறது தான். ஸ்டாலின் வந்து அதை தான் டேவிட் வந்து ஒரு ப்ரௌடாக ஒரு ஹக் மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ இந்த மட்டும் இல்லை, வெங்கட் வந்து அந்த மேக்கிங் வீடியோ போட்டிருந்தார்ல, அவர் இதில் பார்த்திங்கன்னா வெங்கட் கதிர்லாம் பார்த்திங்கன்னா அந்த டயர்டாக அப்பாவை தேடிக்கிட்டே இருப்பாங்களா, அந்த டயர்டு வேர்த்து இருக்க மாதிரி அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள நிறையா விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. அது மேக்கப் வைஸும் சரி எஃபர்ட் வைஸும் சரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு பொண்ணு வந்து இது மாதிரி ஒரு முடிவு எடுக்கவே கூடாது அப்படின்ட்டு இப்போ யாராச்சும் அந்த சீரியல் பார்த்துட்டு இருந்தால் நம்ம பேரண்ட்டு எப்படிலாம் ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த டோட்டல் விஷுவலைஸாக காமிச்சிருக்காங்க. நிச்சயமாக டீமுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த சீனு, இந்த பழிவாங்குற படலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ராஜும் இது தெரியாமல் அடிபடுறாங்க அப்படிங்கிறதா. ராஜ் இப்படி பண்ணனால தானே அவங்க அண்ணன் இப்படி பண்ணாங்க, இல்லைனாலும் அவங்க அண்ணன் ஏதாச்சும் பண்ணலாம். பட் அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த கில்ட்டி ஃபீல் வருதுல்ல, அதுதான். சித்தப் கடையில் இருக்கும்போது அந்த தாத்தா வந்து சொல்வார்ல, ஏண்டா அவனை ஒருத்தனை எவ்வளோடா கஷ்டப்படுத்துவீங்க ஒவ்வொருத்தனும் அப்படின்ட்டு கேட்பாங்க இல்லையா. அந்த ஒரு பாயிண்டில் எல்லாருமே உள்ளே வராங்களே, அந்த ஒரு வார்த்தை தான் வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம், ஒரு வார்த்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த சீரியலில் காலையில் மகாநதியில் சொன்னேன்ல, அது மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன்.
வெங்கட் வந்து இந்த கேரக்டர் செந்தில் கேரக்டர் பண்ணுறாருல, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் அப்பாவை ப்ரௌடாக அது மாதிரி நினைப்பார். அவரோட அந்த சிக்கனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கோவப்பட்டு தன்னை பற்றி எதுவும் நினைக்காதப்போ கோவமும் படுவார். இன்றைக்கி பாருங்கள், அதே செந்தில் தான் என்னப்பா நீங்கள் அப்படின்ட்டு உருகுறாங்கல்ல. அதுதான் நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர் மேலே ஏதோ அந்த பர்டிகுலர் டேயில் ஒரு கோபங்கள் இருக்கலாம், பட் அவங்க தான் நம்ம வாழ்க்கையில் உயிர், அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. கோவப்படுறது வேறு, அவங்க தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே. அவங்க இல்லாமல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுவே நினைக்க முடியாது. இது எல்லாத்து வாழ்க்கையிலும் இருக்கும், எல்லாத்து மேலேயும் கோவமும் இருக்கும், இந்த பாயிண்ட்டும் இருக்கும் இல்லையா? ஸோ அது சூப்பராக பிரதிபலிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், ஸ்டாலின் அண்டு கதிர் இன்றைக்கி சீனில் தூக்கி நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் வேறு லெவலுங்க. அது மட்டும் இல்லை, ராஜியோட அம்மாவும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க என்ன ஏது அப்படின்னு பார்க்குறதுக்கு. அதில் சரவணன் சொல்லலாமா வேண்டாமா என்னன்னு என்னன்னு சொல்கிறது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தார். டோட்டலாக சொல்கிறேன், இது டிஆர்பி அப்படிங்கிறது அவங்களுக்கு என்ன சொல்கிறது, டோட்டல் ரியாக்ஷன் அப்படிங்கிறது தான். இப்போ ம சின்ன மருமகள் எடுத்தாங்களே அதே மாதிரி இந்த சீரியல் எடுக்கலாம். பட் ஆனால் ஆக்டிங் அப்படிங்கிறதுலாம் அவுட்ஸ்டாண்டிங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த மேக்கிங் பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட எஃபர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு ரிவ்யூவராக அது தெரியாமையே நம்மளும் புரிஞ்சிக்க முடியுது, மலையிலேருந்து நைட் ஷூட் எவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காங்கன்ட்டு. கண்டிப்பாக ஒரே ஒரு நாள் நைட் ஷூட்டில் எடுத்துக்க மாட்டாங்க, ரெண்டு நாள் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது தான். நிச்சயமாக ஒரு கிரேட் எஃபர்ட், டோட்டல் டீமுக்குமே வாழ்த்துக்கள். நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ரைட் டேரக்டர் அவங்க ரெண்டு பேரும் ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க. பிஎஸ் ஒன்லேருந்து பிஎஸ் டூக்கு அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். ஸ்டேடியம் உங்களுடைய கருத்துக்கள். இனிமேல் அரசி கனவுல கூட லவ் பற்றி நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே ஸ்டேடியம்.